பேய் பிடிக்கிறது அப்படிங்கிறதே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சாதாரணமாக எப்படி இருக்கும்னா, பெண்களை பிடிக்குது. ஏன்னா பெண்களுக்கு பயந்த சுபாவம் ஜாஸ்தி. பெண் பிள்ளைகள் சிறு வயதுலேருந்தே பயந்த சுபாவம் இருக்கக்கூடிய பெண்களுக்குமே பிடிக்கும். அதாவது இது பொதுவாக ஒரு மேலோட்டமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வயதுக்கு வந்த பெண்கள் வந்துட்டு இப்போ பொது இடங்களில் போகிறாங்க, பஸ்ஸில் அந்த மாதிரியெல்லாம் போயிட்டுருக்கும்போது அந்த இடத்துல யாராவது அந்த பொது வழியில் குழந்தை கருவை வந்து கழிச்சிட்டு அந்த போக்குவரத்தில் போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்க முந்தாணி இல்லைன்னா அவங்க சேலை துணி இல்லை அவங்க போட்டிருக்கிற ஆடை துணி வந்து இந்த திருமணமாகாத பெண் மேலே வந்துட்டு பட்டாலே வந்து அது வந்து பெரிய தோஷமாயிரும். அந்த தோஷம் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஏன் அந்த தோஷம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அவங்க வயதுக்கு வந்த நேர காலங்கள் வந்து சரியில்லாமல் இருக்கும். அதனால இந்த மாதிரி தோஷம் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி எல்லாம் வந்து தோஷம் வந்து ஆரம்பிச்சு விடும் அவங்க வாழ்க்கைக்குள்ள. அதனால அவங்களுக்கு திருமணம் வந்து ரொம்ப டிலே ஆகும். அந்த திருமணம் டிலே ஆனாலும் அதுக்கப்புறமா குழந்தை பிறக்கிறது பிரச்சனைகள் பண்ணும். ஏதோ ஒன்று அந்த பெண்ணுக்கு வந்து வயது ஆக ஆக நிறைய சிரமங்களை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து தெரிஞ்சுக்கணும், உண்மையாலுமே நமக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட மக்களில் 98% மக்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தோஷங்கள்னால தான் எஃபெக்ட் ஆகுறாங்க. அந்த தோஷங்கள் முதல்ல எஃபெக்ட் ஆகிறது அப்படின்னாலே வந்து பார்த்துட்டிங்கன்னா, இந்த கெட்ட சக்திகள் பேய்கள் வந்துட்டு அந்தந்த நபர்களை வந்து கூடவே பக்கத்துலேயே இருக்க பார்க்கும், இருந்து அவங்கள தொந்தரவு பண்ணும். அப்படி இல்லைன்னா அவங்க உடம்புக்குள்ளே போய் பூந்துரும். அதனால அவங்க வளரவே விடாது. அவங்க வாழ்க்கைக்குள்ளேயும் பிரச்சனைகள் பண்ணும், அவங்க செய்யக்கூடிய தொழிலுக்குள்ளேயும் பிரச்சனை பண்ணும். இது வந்து பெண் பிள்ளைகளுக்கு நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னும் அடுத்த வீடியோவில் ஆண்களுக்கும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த பேய் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் இங்கே ஃபோன் மூலியமாகவோ இல்லை நேரில் வந்தோ செக் பண்ணிவிட்டு அதை வந்து எந்திரம் தாயத்து மூலியமாக நீங்கள் வந்து கிளியர் பண்ணலாம். அதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம யூடியூப் வீடியோவில் நிறைய போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த கெட்ட சக்தி உங்கள் பக்கத்துலேயோ இல்லை உங்கள் உடம்புலையோ இருக்கா இல்லையா நீங்கள் தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்கள் வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு அப்படிங்கிறது எல்லாமே வந்து தடை பண்ணி சரிச்சு விட்டுரும். அப்போ ஒவ்வொரு வாட்டியும் இது நடக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கணும், ஏதாச்சும் கெட்ட சக்தி நம்ம பக்கத்தில் இருந்தோ இல்லை நம்ம உடம்புல இருந்தோ நம்மளை வந்து வளர விடாமல் முன்னேற விடாமல் பண்ணுதா அப்படின்ட்டு. அதனால இங்கே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள் உடம்புலையோ இல்லை உங்கள் பக்கத்தில் இருந்து உங்களை ஆட்டி வைக்குது அப்படின்னாலும் நீங்கள் இங்கே காலச்சக்கரம் மூலிமா பரிகாரம் பண்ணி அதை முதல்ல வெளியே எடுத்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் நினைக்கிற காரியங்கள் தொழிலாக இருந்தாலும் சரி, அல்ல திருமணம், குழந்தைகள் எதுனாலும் உங்களுக்கு அமைஞ்சு வரும்.
அது இருக்கிற வரைக்கும் உங்களை வந்து எதுவுமே பண்ண விடாது. மேலும் உங்களை வந்து சிரமத்துக்குள்ளே கொண்டு போய் விடும். சுற்றி இருக்கிறவங்க கிட்ட வந்து நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னே ஒரு தெளிவே இல்லாமல் பேசிக்கிட்டே தான் இருப்பீங்க. இதுதான் அந்த பேச்சிலே ஒரு விடை எடுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் அதில் விடை கிடைக்காது. இந்த கெட்ட சக்திங்கிறத வந்து உங்களை வந்து மைண்டில் வந்து தூண்டிவிடும். இப்படியே நாளை வந்து கடத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து தெளிவுங்கிறது ஒன்று ஆயிட்டா அதனால் உங்கள் பக்கத்தில் இருக்க முடியாது. அதனால் உங்களை குழப்பி விட்டுட்டே தான் இருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்தை எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டே இருக்கும். இதனால் எப்போவுமே வந்து உங்கள் கிட்ட, உங்கள் பக்கத்தில் இல்லைன்னா உங்கள் உடம்புக்குள்ளே கெட்டது இருக்கா இல்லையாங்கிறத முதல்ல செக் பண்ணி அதை அப்புறப்படுத்திடுங்க. லைஃப் லாங்காக அது வந்து உங்கள் லைஃப்லேயே வராத அளவுக்கு உண்டான பரிகாரத்தையும் நீங்கள் இங்கே பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபோன் பண்ணி கன்சல்டிங் பண்ணுங்கள். கொரியர் மூலிமா எந்திரங்கள், தாயத்துகள் எல்லாமே வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நேரில் வந்தும் நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு தாயத்து எந்திரங்கள் பரிகாரம் மூலிமா நீங்கள் இந்த கெட்ட சக்தி பேய்களை வந்து நீங்கள் ஓட்டலாம். நன்றி.
देवराजसेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजम्।